ஐயாவை சந்திச்சேன் சந்திச்சு ஆசீர்வாதம் வாங்கினேன் வாங்கினதுக்கு அப்புறம் வாங்கினே வந்து எனக்கு ரொம்ப நேர்மறையா எண்ணங்கள் வந்துச்சு என்னோட கையில சொன்ன பிரார்த்தனை எல்லாம் சொன்னேன் கண்டிப்பா எல்லாமே நிறைய வேறும் உறுதியாக நிறைய வேறுனு சொல்லி இருக்காரு அதை மன நிறைவாக இருந்து போறேங்க இன்னும் வருவேன் ஒரு நல்ல இதோட ஒரு எந்த எண்ணம் இல்லாம தான் போனேங்க நான் யாரும் கேட்டுக்கல நான் ஒரு இதா போனேன் எது எதிர்பார்க்காம தான் உள்ள போனேன் போய் பார்த்தோன்னே எனக்கு ஒரு உள்ள போனே அப்புறம் பார்த்தோன்னே ஒரு நேர்மறையான பாசிட்டிவ் ஃபீலிங் வந்ததுங்க அப்புறம் மேற்கொண்டு அவர் இதெல்லாம் ஆசீர்வாதம் பண்றதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப மனநேரவு கொடுத்ததுங்க ஈரோடு மாவட்டம் ஈரோட்ல சத்தியோடு பேருக்கு தமிழ்

பாபா மூலம் நடந்தது உண்மை இல்லை கோயம்புத்தூர் ஆஸ்பத்திரி சிங்காநல்லூர் ஆஸ்பத்திரியில இருக்கிறாரு மித்தப்படி எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அற்புதத்தை நடத்தி கொடுத்திருக்க நன்றிங்கய்யா நன்றி பேருக்கும் என் பேர் சாய் சக்தி ராய் நாமக்கல் பண்ணி கொடுத்தேன்

சென்னை வடபழகில முதல் முறை கொடுத்த ரொம்ப நல்லா பிரார்த்தனைகள் என்னன்றது எழுதி கொடுக்க சொன்னாங்க எழுதி நிறைய பேரும் ஒரு நம்பிக்கை இருக்கு நல்ல ஒரு மன அமைதி ஏற்படுது அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு அனுபவமா இருந்துச்சு எல்லா இடத்துக்குமே போனோம்னா நமக்கு ஒரு ஃபர்ஸ்ட்டு உள்ளே நினைஞ்சோன்னே ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீலிங் ஒரு மன நிம்மதி வரணும் அதுக்காக தான் எல்லாம் போகும் அது முழுமையான இதில் கிடைச்சி நம்ம அதில் எந்த குறையும் கிடையாது அது சார் ஜானிகிராம் நான் ஈரோடு மாவட்டம் இருந்து சுவாமி தேவன் சந்திச்சுக்காக வந்திருக்கேன் இதுக்கு முன்னரும் பல்வேறு தியான வகுப்பு யோக வகுப்பு சத் சங்கங்களில் கலந்துருக்கேன் எல்லாமே ஒரு மனநிறைவு கொடுக்கும் ஆனால் என்னுடைய சரியான தேடலுக்கான குரு அப்படிங்கிறது வந்து இங்கே நோக்கி ஈர்க்கப்பட்டிருக்கிறது எனக்கு ஆச்சரியமான விஷயம் தான் சோ தியானம் ஒரு ஆழ்நிலையான தியானம் தியானத்தின் மூலமா கிடைக்கூடிய பல்வேறு பரிணாம வளர்ச்சி இதை பத்தி எல்லாம் நான் யோசனை பண்ணிக்கிட்டே சொற்களா இருந்ததை இங்கே ஒரு அனுபவம் ஓர்வமான ஒரு வார்த்தையெல்லாம் உணர்ந்தேன் நன்றி சுவாமி அவர்களுக்கு அவர் உங்களுக்கு ஏதாவது கோரிக்கை இருக்க அப்படின்னு கேட்குறேன் உங்களுடைய தனிப்பட்ட குடும்பம் ஒரே ஒரு பதில் தானா சூரியன் வந்ததையும் படித்துளிக்காங்க என்ன வேலை இருக்கு இதுக்கு முன்னாடி வந்து நிறைய கேள்விகளோட வரப்போதோ கோவிலுக்கு போகும்போது எத்தனையோ கேள்விகளோட போறாங்க போனதை போனது கண்களை மூடி தலை குடிச்சுக்கிறோம் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கறத இங்க வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் உணர்ந்து இருக்கிறேன் இது ஒரு ஒரு மாற்றம் இந்த மாற்றம் தொடர்ந்து குருவனுடைய வழிகாட்டுதல நடக்க அவங்க எனக்கு வந்து விபாசனா தியான முறை சொல்லி கொடுத்தாங்க இந்த விபாசனா தியான முறை அப்படிங்கறது வந்து மிக நல்ல ஒரு அற்புதமான மாற்றத்தை எளிய முறையில கொடுக்கக்கூடியது எனக்கு ஒரு நல்ல சுலபமான வழிமுறையா அது தோணுது ரொம்ப நன்றி குருஜி அவர்களுக்கு முறைகள்ல எனக்கு நம்பிக்கை இல்லை ஸோ அதனால நான் அதை பற்றி மேற்கொள்ளலை ஆனா இது எல்லாமே கொஞ்சம் படிச்சிருக்கேன் அதனால இவங்க சாமிஜி வந்து இந்த மாதிரியான ஃபீலிங் பத்தி சொன்னது ஒரு தனக்குள்ள இருக்கிற இறை சக்தியை எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்க முடியுது ரொம்ப நாளாக சொல்லணும் இறை சக்தியினுடைய உண்மையான வெளிப்பாடே அதுதான் நீங்க உங்ககிட்ட வச்சிருக்கவே முடியாது அண்மைங்கிறது ஒரு நிரந்திய பாத்திரம் அது நிரம்பிக்கிட்டே இருக்கும் வழிஞ்சுக்கிட்டே இருக்கும் அது எல்லோரையும் நோக்கி பயக்கூடியது நம்ம வந்து காளி பாத்த போனா நாம அதை புடிச்சுக்கிடலாம் இல்ல ஏற்கனவே நாம ஏதாவது ஒண்ணோட நிரப்பிக்கிட்டு போனோம்னா நம்மளால அதை கேதர் பண்ண முடியாது அதை நான் உணர்ந்து இருக்கிறேன் மாவட்டம் வந்துட்டு இருக்கேன் எனக்கு உடல் நல்ல செயலாளர் காரணத்துல வந்துட்டு இருக்கேன் எனக்கு வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு வந்துருக்கேன் அது கண்டிப்பாக நடக்கும் ஒரு நம்பிக்கையோடு தான் நான் ஒரு சக்ஸஸ் ஆகும் அப்படின்றது முழுமையாக தான் தெரியும் மற்றது வந்து ஒரு மொழி ஆயிடுச்சு சார் சாகன சாமிஜி வந்து கொடுத்ததுனால கொஞ்சம் மன கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கு சந்தோஷமா இருக்கு அதனால் ரொம்ப நிம்மதியாக மட்டும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி தெரியுது அந்த ஃபீலிங் கொடுத்ததுனால வெற்றியா போயிட்டிருக்கு நாமக்கல் மாவட்டம் வந்து சாய் சக்தி அம்மா சொன்னாங்க ஆசீர்வாதம் கொடுக்கறாங்க சொன்னாங்க அவங்க தான் சார்ல கூட செலவு வந்து கூட்டிட்டு வந்தாங்க அவங்கள பார்த்தேன்னு உனதுக்கு ரொம்ப நல்லதே நடக்கும் இது வந்து வாழ்க்கையில நல்லது நடக்கும் அப்படின்னு பையனுக்கும் கொஞ்சம் தொழில் அதுவும் நடைபெறும்

那都不在了。 இதுவாண்டி ஆசீர்வாதம் பண்ணி நல்ல ஒரு இருக்காருங்க இருக்கு போக பார்த்தா சொந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊர் வந்து சவரகாப்பட்டி நான் வந்து மூன்று வருஷமாக வந்து நான் சாய்வ சாய் இதில் நான் இருக்கிறேன் ரொம்ப நான் இருக்கிறேன் எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அதனால அப்போ வந்து நாங்கள் கட்சிகள் எந்த ஒரு அறிமுகம் அதனால எனக்கு வந்து ரொம்ப துறை தான் சொல்லுவேன் அவர் வந்து ஏதாவது ஆச்சு தைரியமாக ஏகப்பட்ட கடங்கள் பிரச்சனை இருந்தது இது எல்லாமே வேலைகள் தொடையில இருந்தது மிகப்பட்ட வீட்டில் இமீடியாக இருக்கிற அதனால காய்கறி சப்பா எடுத்து கொடுப்பாரு காணி கானுக்குங்க அனுப்புங்க கிருஷ்ணகிரி மாவட்டம் ரோசூர் பக்கத்தில் சாரகல் சொன்னூர் வந்து சாரபல்லி பாலை நாயகன் இதுதான் டைம் வந்திருக்கேன் ஓகே எனக்கு எல்லாமே சொன்னது

அப்புறமெல்லாம் சொல்லிடுறேன் எல்லாம் சரியாயிடும் நடந்தேன்னு சொல்லியிருக்காரு சந்தோஷமாக போகிறேன் எனக்கு திருப்தியாக எல்லாம் நல்லது நடக்கும் நான் நம்பிக்கையோட போகிறேன் அதுக்கு மேலே நான் சாய்பாபா எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் ஒரு நம்பிக்கை ನಾನು ಫೇಮ್ಲಿ ಸಿ ಫೇಮಿ ಸಿಕ್ಟ್ ಲೀಡಿಂಗ್ ರೈಲು ವರ್ಷಕ್ಕೆ ಮುನ್ನೆ ಕೊಡ್ತಾರೆ ಅಪ್ಪ ಹೀಡಿ ಕೊಡ್ತೇನೆ ಸಕ್ಸಸ್ ಆರ್ ಅವರ ಕಂಡಿ ಜಾಬಾ ಕರ್ಶನಿ

को दावा करता है पर मैंने हरियाणा में कोटि-कोटि नसरी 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 अह गलत है I'm going